அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஜெயம் வேணுகோபால். 1 Minute Rule என்ற வரிசையில் நாம் இன்றைக்கி பார்க்கக்கூடிய தலைப்பு எப்பொழுதும் வெற்றி. ஒரு ஜாதகத்தில் எப்பொழுதும் வெற்றி ஜாதகருக்கு கிடைக்கணும்னா அவர் பண்ண வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, எந்த சூழலிலுமே லக்னாதிபதியும் ஆறாம் அதிபதியும் 6 8ஆக இருக்கக்கூடாது. ஏன்னா ஆறாம் இடம்ங்கிறது வெற்றி. லக்னாதிபதிக்கும் ஆறாம் அதிபதிக்கும் தொடர்பு இருந்து இருவரும் நல்ல நிலைமையில் இருந்தாங்கன்னா அந்த ஜாதகர் எப்பொழுதும் வெற்றி வாகை சூடுவார் அப்படிங்கிறதுல மாற்று கருத்தே கிடையாது. வெற்றி அப்படிங்கிறது ஜாதகருடைய முயற்சியில் வருவது. அப்போ மூன்றாம் பாவம் செவ்வாயும் ஒரு ஜாதகத்தில் பலமாக இருக்க வேண்டும். லக்னாதிபதி, மூன்றாம் அதிபதி, செவ்வாய், ஆறாம் அதிபதி இவர்கள் அனைவருமே நல்ல நிலைமையில் இருந்துவிட்டால் இந்த அமைப்புடைய ஜாதகருக்கு எப்பொழுதும் எந்த செயலிலும் வெற்றி வெற்றி வந்தே தீரும் என்பது பொதுவான தகவல். மற்றபடி தனிப்பட்ட ஜாதகத்தை பொறுத்து அதில் உள்ள கிரக அமைவுகளை பொறுத்து பலன்கள் வேறுபடும். நன்றி.